கடல் உண்மையே சுரந்திடும் சாமரசம் ஒன்று உருவானது. தெய்வங்களும் அசுரர்களும் தங்கள் வேறுபாடுகளை மறந்து அமிர்தத்தைப் பெற ஒரே நோக்கில் கடல் சுரக்கத் திரண்டனர். அவர்கள் எல்லாம் மந்தர மலைக்கருகே கடல் ஓரத்தில் சேர்ந்தனர். ஒற்றுமையும் எதிர்பார்ப்பும் நிறைந்த அந்த தருணத்தில் கடலின் கரையோரம் மின்கலந்த சாயலில் ஜொலித்தது. வாசுகி எனும் அசுர பாம்பு மந்தர மலைக்கு பல்லாயிரம் அடி நீளமாக கட்டப்பட்டது. தெய்வங்கள் அதன் வாலை பிடித்து இழுத்தன. அசுரர்கள் அதன் தலைப்பக்கத்தை பிடித்தனர். கடல் சூழலிலே இழுக்கம் துவங்கியது. கடலின் மீதும் ஆகாயத்தின் கீழும் மின்னல் பிளந்தது. சுழற்சியின் உச்சத்திலே சக்தி பூமியில் பரவியது. சுழற்சி எக்காலத்தில் மந்தர மலை தனது வலிமையால் கடலின் அடியில் மூழ்கத் தொடங்கியது. தெய்வங்களும் அசுரர்களும் கலக்கமடைந்தனர். கடல் பாய்ச்சலாக உழன்றது. காற்று ஊதி வீசியது. அகில உலகமே பயத்தில் வாடியது. பிரமாண்ட அலைகள் உலகை பீரிட்டன. கடல் சுரக்கையில் பல வினோதமான செல்வங்கள் வெளிப்பட்டன. லட்சுமி தேவி, கல்பவிருஷம், உச்சேஷவாஸ் என மங்களங்கள் வந்தன. ஆனால் அவற்றைத் தொடர்ந்து திடீரென கரும்பாகியாய் ஒரு கொடிய நச்சு ஹாலாஹல புகை கடலைக் கடந்து பரவத் தொடங்கியது. அந்த நச்சின் தீவிரம் தேவர்கள் மூச்சை நிறுத்தியது. உயிரும் உலகமும் கலங்கின. நச்சு பரவி உலகம் அழிவின் விளிம்பில் இருந்தது. தெய்வங்களும் அசுரர்களும் ஒன்றாக புழுங்கி உலக பாதுகாவலனை சிவபெருமானை தங்கள் இருதயத்தால் வேண்டினர். அவர் தவம் செய்யும் கையில் கண்ணீரோடு நெஞ்சம் நிறைந்த சொல்லால் மனமுவந்து உதவ கோரினர். மலைமேல் தவத்தில் இருந்த பரமசிவன் கோர அச்சத்தை உணர்ந்தார். கண்கள் மெதுவாகத் திறந்தன. தலை மேல் மின்னும் சந்திரன் சடைமுடியில் பொலிந்தார். கங்கையின் நதி மெதுவாக உரையாட பாம்பு அமைதியாக கழுத்தில் சுழன்றது. சிவபெருமான் ஒரு சிறு தயக்கமின்றி தன் கரத்தால் அந்த நச்சை பருகினார். நச்சு இருண்ட நீராக கொழுகியபடி அவரது குருத்தழலில் நுழைந்தது. உடனே அவரது கழுத்து நீளமாக மாறியது. ஆனால் அவருடைய முகத்தில் அமைதி மாறவில்லை. உலகம் முழுவதும் அந்த தியாகத்தை அறிந்து பரவசமானது. அந்த நச்சு அவர் வயிற்றுக்குள் செல்லாமலும் கழுத்திலேயே நிறுத்தப்பட்டதால் சிவபெருமானின் கழுத்து நீலமயமாயிற்று. அந்த தருணத்தில் Neelakandan என்ற புதிய பெருமை அவருக்கு தங்கியது. உலகம் மீண்டும் உயிர் பெற்றது. சுரக்கை தொடர்ந்து வைக்கும் வகையில் அச்சத்தை அவர் தடுத்து நின்றார்.
சிவபெருமானின் தியாகம் மூலம் உலகம் மீண்டும் ஒழுங்குபட்டது. கடல் அமைதியாக மாறியது, வானம் ஒளி பரவியது. தெய்வங்கள் மலர் தூவித் துதித்தனர். அசுரர்களும் நன்றி தெரிவித்தனர். நிலவொளியில் சிவபெருமான் Neelakantaraga நிலைத்தார், புனித தியாகத்தின் உருவகமாக.